நமசிவாய. February மாதத்திற்கான பண மந்திரம். ஸோ இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஒரு நாள் முதல் தைப்பூசம், அதாவது நாளைக்கு வரக்கூடிய தைப்பூசம் 1ஆம் தேதி வரக்கூடிய தைப்பூசத்திற்குண்டான சத்ரு சம்ஹார திசையுடைய ஹோமத்துடைய பதிவுகள் முடிவடைகின்றன. தைப்பூசம் அப்புறம் முருகர் சத்ரு சம்ஹார திசை இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது. விருப்பம் இருப்பவர்கள் நீங்கள் poojahomam.orgல வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த February மணி மந்திரால பார்க்கும்போது என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த ஒரு மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள், உங்களுக்கு கடன் தீர்க்க வேண்டிய கடன் தீர்க்க இந்த ஒரு மாதத்திலே கிரகநிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய தெய்வம் எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டால் அப்படின்ற மாதிரி மாசம் மாசம் மாத்திக்கிட்டே இருக்கலாமானா மாத்துறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க அவங்களையும் சேர்த்து கும்பிட போறீங்க. எக்ஸிஸ்டிங் நீங்க உங்களோட இஷ்ட தெய்வதை, பலன தேவதை அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குலதெய்வம், இதெல்லாம் எதையுமே நீங்க வந்து நிறுத்த போறது கிடையாது. ஸோ இது எக்ஸ்ட்ராவா வழிபட போறீங்க, அவ்வளவுதான். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சரிவுகள் எதுவும் இல்லாமல், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் எதுவும் இல்லாமல், வேற விபத்துகள் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் இருப்பதற்கு, விரைய செலவுகள் இல்லாமல் இருப்பதற்கு உண்டான தெய்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்துடலாம். உங்களுக்கு அதிகப்படியாக வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்கிறதுக்கு, உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் வருவதற்கு, உங்களுக்கு திடீர் லக்கு வருவதற்கு இதுக்கு உண்டான தெய்வங்கள் என்னென்ன தெய்வங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா rasi manthiram. rasi manthiram ஒவ்வொரு ராசிக்குமே நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரங்களுமே தெரிந்துவிடும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு மாதத்திலே நீங்கள் எந்த ஒரு கிரகத்தை வலுப்படுத்தினால் உங்களுக்கு அதீத தனலாபம் வரும், ரொம்ப ஃபாஸ்டா ஒரு தனலாபம் வரும்னு இதை நான் வந்து 2-3 தடவையாவே கேட்டுக்கிட்டு இருக்கேன். ரெகுலராக பார்க்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பான முறையில் இதை சொல்லுங்க. நீங்க எப்படி இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் மட்டும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் தருகிறதுன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு விஷயத்திற்குமே நிறைய நேரங்கள் எடுத்துக்கொண்டு மெனக்கிட வேண்டியிருக்கிறது. ஸோ இதை வந்து உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இதை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்ததாக நம்ம வந்து வேற என்னவோ அது பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கதவுக்கு பின்னால் ஒட்ட வேண்டிய ஒரு சிம்பிள், அந்த சிம்பிளுமே உங்களுக்கு திரையில் வரும். அதை நீங்கள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பெருசு பண்ணிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒட்டி வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அதை அப்படியே வரைஞ்சு நீங்கள் ஒட்டி வைக்கலாம். வரைகிறதுக்கு ஏதாவது ஒரு கலர் இருக்கா அப்படின்றது கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து green colour, red colour, blue colour, இந்த 3 கலர்ல எந்த கலர் வேணாலும் பண்ணலாம். கடன் தீர்க்கும் நாட்கள் அப்படிங்கிறது நான் வந்து மைத்திர முகூர்த்தத்தை மிஞ்சக்கூடிய கடன் தீர்க்கும் நாட்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்கேன். அந்த மைத்திர முகூர்த்தத்தை மிஞ்சக்கூடிய கடன் தீர்க்கக்கூடிய ஒரு நாட்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் இல்லை போன மாதமே அப்படிதான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்தது. வாட்ஸ்அப் சேனல் இருக்கு நமக்கு, இந்த வாட்ஸ்அப் சேனல்ல வரும். ஸோ அந்த வாட்ஸ்அப் சேனல்ல வரக்கூடியதை நீங்க பார்த்துட்டு அதை நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக கரண நாட்கள்ங்கிறது. கரண நாட்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டட் ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அதுல கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அந்த ஒரு டைம்ல பண்ணோம்னா அது கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதனால அந்த கரண நாட்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுமே இந்த ஒரு மாதத்திலே தவிர்க்க வேண்டிய கரண நாட்கள் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல்ல வரும். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அது பார்த்துக்கோங்க நீங்க. சரியா? அடுத்தது நம்ம வந்து வேற என்ன, உங்களுக்கு கையிலே வரைந்து கொள்ள வேண்டிய ஒரு சிம்பிள், இந்த சிம்பிளுமே நீங்க வரும். அந்த சிம்பிளையும் நீங்க பார்த்து பண்ணிட்டு வாங்க. இந்த மாதத்திற்கு உண்டான சிம்பிள் ஒண்டர்ஃபுல்லா ஒர்க் ஆகக்கூடியதா இருக்கும். அகைன் கலர்ஸ் நான் வந்து போன மாசமே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், இந்த மாசம் திரும்பி சொல்றேன். நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லியே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கிரீன் கலர் ஒரு ரெட் கலர் யூஸ் பண்ணுங்க. ஈவன் வந்து சம்டைம்ஸ் ப்ளூ கலர் யூஸ் பண்ணா கூட அது கூட பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். இந்த கலர்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் it works differently. நீங்க உடனே வந்து ப்ளூ கலர்னா சனி, அதுக்கப்புறம் வந்து ரெட் கலர்னா செவ்வாய், அப்படி போயிட வேண்டாம். புதன் அப்படின்ற மாதிரியான விஷயம், கிரீன் கலர்னா புதன் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு மாதத்துல நம்ம வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது february மாதத்துக்குண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு சரிவுகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, திடீர் பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருப்பதற்கு, அதே போல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதிகப்படியாக மேன்மை அடைவதற்குமே உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு இந்த ஒரு மாதத்துல நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், அது பண்ணுங்க. அடுத்ததான் வந்து குழந்தைகளால் நிம்மதி. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தெய்வானுகிரகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், மற்றபடி வந்து பார்த்தோம்னா செல்லும் இடமெல்லாம் வெற்றி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா மாரியம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மாரியம்மன் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த ஒரு மாதத்திலே நாராயண ரூபம், நாராயண பெருமாள் இருக்கு இல்லையா, நாராயண பெருமாளை நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீர்கள் என்றால் இந்த திடீர் லக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஏதாவது சொத்து கித்து வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களா, அல்லது ஏதாவது பணம் கிணம் வரணும் அப்படின்ற மாதிரி, ஏதாவது கொடுத்து வச்சிருக்கிற பணம் திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் february மாதத்திற்கு நாராயண பெருமாள் வழிபாடு விரயங்களை தவிர்ப்பதற்கு, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு, திடீர்னு எதுவும் நோய்வாய்ப்படாமல் இருப்பதற்குமே வந்து நாராயண பெருமாள் இந்த ஒரு மாதம் முழுவதும் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் அது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கடன் தீர்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதத்திலே மச்சாவதார பெருமாளை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே செஞ்சுட்டு வாங்க, இதெல்லாமே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து zodiac அதாவது rasi manthiram அப்படின்ற மாதிரியான விஷயம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் டிட்டோனேட், DETONATE, detonate அப்படிங்கிறது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கல்டிவேட் என்கிற ஒரு manthiram. மிதுனம் பொறுத்த வரைக்கும் ஆல்டர்னேட், ALTERNATE. கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்வெலப் அப்படிங்கிறது ENVELOP. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பிரைட்டன், BRIGHTEN. கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் அரேஞ்ச், ARRANGE. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் மாடரேட், MODERATE, moderate அப்படிங்கிறது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சப்மெர்ஜ் என்கிற manthiram, SUBMERGE. தனுராசியை பொறுத்த வரைக்கும் ட்ரெக் என்கிற வார்த்தை, TREK, மேலும் மேலும் ஏற்றம் வருவதற்கு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் என்கிற வார்த்தை, ESTABLISH. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிரெயின் ஸ்டோம் என்கிற வார்த்தை, BRAIN brain STORM, brain storm என்கிற வார்த்தையை சொல்லி வாருங்கள். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சீப் என்கிற வார்த்தை, SEEP, SEEP, ஸ்லீப்னு சொல்லிடாதீங்க. ஸோ சீப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான்.
இதில் வந்து நான் வந்து யூஸ்வலாக சொல்லும்போது பார்த்தோம்னா நீங்கள் உங்களை லக்னத்துக்கு வேணா லக்னத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன். அதே தான் இப்போ ரிப்பீட் பண்ணுறேன். ராசிக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்றவங்க ராசியை சொல்லிட்டு வாங்க. ராசியும் லக்னமும் தெரியும் அப்படின்ற மாதிரியான இருந்தால் ராசியும் லக்னமும் சொல்லிட்டு வாங்க. உதாரணத்துக்கு மேஷம், மேஷ ராசி, சிம்ம லக்னம் அப்படின்னா டிடோனேட் அப்படின்னா DETONATE என்கிற வார்த்தையும், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பிரைட்டன் என்கிற சொல்லக்கூடிய BRIGHTEN எல்லாம் 5-5 நிமிஷம் தான் சொல்ல போறீங்க. அதில் அதிகபட்சமாக 10-10 நிமிஷம். ஸோ இதை சொல்லிட்டு வருது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸோ டக்குன்னு நம்ம வந்து மணிமத்ராக்கு போயிடலாமா? February மணிமத்ராக்கு, அதுக்கப்புறம் நம்ம மற்றதுக்கு வரலாம். February மணிமத்ராவை பொறுத்த வரைக்கும் February pull money in full, February pull PULL money in full FULL. So இந்த ஒரு வார்த்தை தான் நீங்கள் வந்து இந்த ஒரு மந்திரத்தினை தான் இந்த வைப் மந்த்ராவை தான் நீங்கள் சொல்லிட்டு வர போறீங்க. புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் அல்லது பழசா பார்த்துட்டு இருந்து இருக்கிறவங்களும் சரியா ஃபாலோ பண்ணாதவங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாம இருக்கும். அது என்னன்னா, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு manthiram நான் கொடுக்குறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல போட்டீங்கன்னா பிளாக் பண்ணிடுவோம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் வந்து பார்க்க முடியாமல் போகும். சரி, இப்போ இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் எழுதி கொள்ள வேண்டிய சிம்பிள்ங்கிறது நான் வந்து வரும்னு சொல்லிட்டேன். மற்றபடி இதெல்லாமே வாட்ஸ்அப்பில் சேனலில் வரும்னு சொல்லிட்டேன். அடுத்த நம்ம வந்து இந்த ஒரு மாதம் எக்கச்சக்கமாக பணம் வருவதற்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நான் தான முறையாக வகுத்திருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இதுவுமே நீங்கள் வந்து லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். ரெண்டு நல்லாவே பலன் தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டா ஃபாஸ்ட்டாக பலன் தரும். ரெண்டாவதா ராசியை வச்சுக்கலாம். இல்லை லக்னம் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ராசியை மட்டும் வச்சுட்டு பண்ணலாம். ரெண்டுமே தெரியும் அப்படின்னா ராசி லக்னம் ரெண்டுமே பண்ணலாம். லக்னத்துக்கு இதுக்கு பலன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய வழிபாடு இந்த ஒரு மாதம் வரும் பண்ணி வருது. சூரிய வழிபாடு அப்படிங்கிறத நான் ஒரு 15 வருஷமாவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சூரிய வழிபாடு காலையில உதித்தவுடன் ஒரு 1 ஹவருக்குள்ள, சூரிய உதயத்திலிருந்து 1 ஹவருக்குள்ள பண்றது அப்படிங்கிறது. அல்லது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை தானம் செய்வது, சாரி கோதுமை தானம் அப்படிங்கிறது கோதுமை களியாக நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு கொடுத்தாலும் சரி, கோதுமை அல்வா அந்த மாதிரி ஏதாவது பண்ணி நீங்க கோதுமை அல்ல ஸ்வீட் ஏதாவது பண்ணி பசுமாட்டுக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது சப்பாத்தியை நீங்க வந்து மனிதர்களுக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது மாட்டுக்கே நீங்க சப்பாத்தி கொடுத்தாலும் சரி, உங்க வீட்டில் வளர்க்குற மாடுகளோ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கோ அல்லாது வெளியே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரிஷபத்திற்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கீரை சாதம் கொடுத்துட்டு வருது, கொத்தமல்லி சாதம் கொடுத்துட்டு வருது, அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கல்கண்டி சாதம் கொடுக்கறது அப்படிங்கிறது, சக்கரை பொங்கல் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். இதெல்லாம் எவ்வளவு நாள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு சில பேருக்கு இருந்ததுன்னா, இது நீங்க எப்பெல்லாம் கொடுக்க முடியுமோ கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அதுக்குண்டான பலன் இந்த ஒரு மாதத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ இதுக்கு இந்த நாள் அப்படின்ற மாதிரி தனித்தனியா பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக வாரத்தில் நான் ஒரு நாள் 2 நாள் செய்யணும்னு நினைக்கிறேன், எந்த டே செய்யறதுன்னா இப்போ உதாரணத்துக்கு மேஷம்னு எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும் மேஷம்னா செவ்வாய் அப்படின்னு. அடுத்ததான் வந்து மேஷ ராசி ரிஷப லக்னம் அப்படின்னா ரிஷபம்னா சுக்கிரன் அப்படின்னு தெரியும். அப்ப வெள்ளிக்கிழமை. அப்ப மேஷ ராசி ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கொடுக்கறது அப்படின்னு இந்த மாதிரி நீங்களே பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா கடகம் இல்லையா? கடகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சாம்பார் சாதம் கொடுத்துட்டு வரது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது பருப்பு வடை கொடுத்துருவாங்க, அதுவுமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எலுமிச்சை சாதம் கொடுத்துட்டு வரது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சர்க்கரை பொங்கலுமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் எள்ளு சாதம் கொடுத்துட்டு வரது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புளியோதரை சாதம் கொடுத்துட்டு வர்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பால் இருக்கு இல்லையா, பாலில் வந்து மஞ்சள் போட்டு கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இது வந்து சாத்தியமா எல்லோருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் எலுமிச்சை சாதமே கொடுத்துட்டு வாங்க. இல்லை யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அந்த மாதிரி இருந்தது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வயதான முதியோர்கள் இருந்தார்கள், பக்கத்தில் டீ கடை இருந்ததுன்னா நீங்கள் பால் வாங்கி அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து நீங்களே நல்ல சுத்தமான எடிபிள் டர்மரிக் எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து அவங்களுக்கு கலந்து கொஞ்சம் சுடுபாலில் கொடுத்து அந்த மாதிரியான விஷயமா கொடுத்துட்டு வரது கூட நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை முடிஞ்சால் பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா தனுர் ராசி. தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அகைன் சாம்பார் சாதம் கொடுக்கறதுமே வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சாம்பார் சாதம் கொடுக்கறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். பருப்பு சாதம் இருக்குல்ல, பருப்பு சாதம் தாளிச்சு கொடுத்தீங்கன்னா அது சூப்பராக பலன் தரக்கூடியதாக இருக்கும். பருப்பு சாதத்தை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் காரமாக இருக்கணும், அது காரமாக சாப்பிட்றவங்களா இருக்கணும், அது மாதிரியான நபர்களாக இருக்க வேண்டும். இது யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுராசியை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டிஸ் இந்த மாதிரி யாராவது இருக்காங்க, கொஞ்சம் காரமாக இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல கொடுக்கலாமா, சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டு சாப்பிடுவாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறது கூட நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் கொடுப்பது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடியதாக இருக்கும். இல்லை பாயசம் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட யாருக்காவது, ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய யாசகம் பெறுபவர்களுக்கெல்லாம் வந்து இந்த பாயசம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இது பண்ணாமல் இருப்பாங்கல்ல, வீட்லேயே நீங்கள் பாயசம் பண்ணி கொடுக்கலாம். எந்த பாயசம் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம் வச்சுக்கோங்களேன். இதில் இந்த பாயசமா அந்த பாயசமா பாயசமா இருக்கும், பாயசமா இருந்துடக்கூடாது. ஸோ அடுத்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதினா சாதம் கொடுத்துட்டு வர்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கடைசியாக மீன ராசி அல்லது லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தயிர் சாதம் கொடுக்கறது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும், நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகும். சரி, கடைசியாக நம்ம வந்து இந்த ஹேண்ட் சிம்பிளுக்கு வந்துடலாமா? இந்த ஹேண்ட் சிம்பிள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திரையில் வராது, வருமானது எனக்கு தெரியலை, திரையில் என்னால் கொடுக்க முடியுமான்னு. பட் நான் I will try to make it here. நீங்கள் வந்து டீ போட்டுட்டு டீ இப்படி போட்டுக்கிறீங்க, சிம்பிள் டீ, சரியா? அதுக்கு மேலே வந்து சாரி அதுக்கு கீழே வந்து டூன்னு போடுறீங்க. நம்ம ஸ்கொயர்ட் போடுவோம்ல, ஏதாவது ஒரு இதுக்கு ஸ்கொயர்ட்னு போடுவோம். அந்த ஸ்கொயர்ட்னு போடாமல் அதையே கீழே போட்டோம்னா எப்படி இருக்கும்? டி ஸ்கொயர்ட்னு போடுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த டி ஸ்கொயர்டுக்கு பதிலாக அது கீழே நம்ம வந்து ரெண்டாக போட்டுடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு அப்படின்னு நம்ம ரெண்டுன்னு போட்டால் இது இசட் மாதிரி இருக்கு. என்னால் போட முடிந்த அளவுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. இதுல வந்து டி அப்படிங்கிற ஒரு சிம்பிள், இந்த டி ஒரு சிம்பிள் இருக்கு பாத்தீங்களா? அந்த T for travel, T for tour, T for Tamil Nadu. இந்த டி போட்டிருக்கீங்க, கீழே 2 என்று போட்டிருக்கு. இது இசட் கிடையாது, 2, இந்த 2ங்கிறது கீழே போடணும். அதோட காலில் டீயோடைய அந்த அடிபாகத்திலே 2 என்கிறது சின்னதா போடணும், டீங்கிறது கொஞ்சம் பெருசா போட்டுக்கணும். இது இங்கே தான் பண்ணணும்னு இல்லை, இடது பாகத்துல எங்க வேணாலுமே பண்ணிக்கலாம். ஸோ எங்க நீங்க பண்ணிக்கிட்டாலுமே அதற்குண்டான ஒரு பலன் இருக்கும். இது வந்து உங்களுக்கு பயங்கர ஃபாஸ்டா ஒர்க் ஆகக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மாதம் எனக்கு இந்த ஹேண்ட் சிம்பிள் எல்லாமே சொல்லுங்க. நீங்க ஜென்ரலா நல்லா இருந்தது நல்லா இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் பதம் பிரிச்சு பேசுனீங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இன்னும் மேன்மேலும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை எனக்கு வந்து இன்னும் அதிகப்படுத்தும். ஆல்ரெடி அது அதிகமாக தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து சொல்லுங்க, எது எது எப்படி எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையுமே கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தைப்பூசத்திலே இருக்கக்கூடிய சத்ரு சம்ஹார திருசியை நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். விருப்பப்படுபவர்கள் அந்த தைப்பூசத்தில் இருக்கக்கூடிய சத்ரு சம்ஹார திருசதியை புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட். அதனால அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. நமசிவாய.